ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு இன்று தைமோக்வினான் அப்படின்ட்டு ஒரு மாலிக்யூல் பற்றி பேச விரும்புகிறேன். ஓகே, ஸோ தைமோக்வினான் அப்படின்னா தான் நீங்க எல்லாம் அலர்ட் ஆகி உட்காருவீங்க. ஓகே, ஸோ இந்த தைமோக்வினான் எதுல இருந்து கிடைக்குதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸ் கடைசியில தான் சொல்லுவேன். ஓகே, இந்த தைமோக்வினான் என்னெல்லாம் செய்யுது, Nutritional facts. Okay, powerful anti inflammatory. நான் நிறைய பேசியிருக்கேன். கிரானிக் இன்ஃப்ளமேஷன் நம்மளை கெடுத்துரும், அந்த பக்கத்துல உள்ள செல்ஸ் எல்லாம் கெடுத்துரும். எல்லா மென்டல் இல்னஸ்க்கும் பிரெயின் கிரானிக் இன்ஃப்ளேம்ட் ஆகிறது தான் ரீசன். எல்லா ஹார்ட் டிசீஸ்க்கும் brain chronic low grade inflammation தான் காரணம். Acute inflammation protects, but low grade chronic நாள்பட்ட இன்ஃப்ளமேஷன் கில்ஸ். உடனே கொல்லாது, நின்று நெடுநாள் அப்படி மெல்ல கொல்ற ஒரு பாய்சன் என்னது? Low grade chronic inflammation. Diabetes இதுதான். எல்லா மேஜர் ஆட்டோ இம்யூன் டிசீசஸ், இப்படிப்பட்ட எல்லா மேஜர் கிரானிக் இல்னஸஸும் இதுதான். ஓகே, ஸோ இந்த கிரானிக் இல்னஸஸை ட்ரீட் பண்ண நமக்கு தெரியாது. நமக்குன்னா யாரு? அலோபதி மெடிசனு மெடிசன்ஸுக்கு தெரியவில்லை. ஆனாலும் ரிசர்ச் போயிட்டே இருக்கு. நியூட்ரிஷன் இல்லை, நாங்கள் வந்து பேட்டன்டட் ட்ரக்ஸுக்காக மட்டும் ஒர்க் பண்ண மாட்டோம், இம்ப்ரூவ்டு இம்ப்ரூவ்டு கெமிக்கல்ஸுக்காக மட்டும் ஒர்க் பண்ண மாட்டோம். இந்த பிக் ஃபார்மா என்ன செய்வாங்க, புதுசா ஒருத்தங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா ஆஹா இதை பேட்டன்ட் ரைட் பண்ண முடியுமா, நம்ம மட்டும் அபரிதமான லாபம் பார்க்க முடியுமா? ஸோ அப்படி பேட்டன்டட் ட்ரக்ஸுக்கு தான் போவாங்க. They are interested only in patented drugs. Okay, so patent right இருபது வருஷம் கழிச்சு அது எக்ஸ்பைரி ஆகுது அப்படின்னா அது ஜெனரிக் ட்ரக் ஆயிரும். ஆனா இவங்க எப்படி இவங்க லாபத்தை காத்து கொள்வார்கள்? அதே மெடிசன் பேர்ல ஒரு பிளஸ் சேர்த்துக்குவாங்க, இல்ல ஒரு ஃபோர்ட் சேர்த்துக்குவாங்க. அப்போ அது திருப்பி பேட்டன்ட் ரைட்ஸ் வந்துருது, ஒரு புது யூஸ் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அவங்களுடைய அந்த லாபம், அபரிதமான லாபம் விகிதத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு பவர்ஃபுல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, இன்னும் என்னென்னலாம் அதுக்கு இருக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. ம் பிரெயின்ல ஒற்றை பூச்சி பிடிக்கும்ல, ஒரு வீடை யூஸ் பண்ணவே இல்லை, க்ளீன் பண்ணவே இல்லை, அப்போ அந்த வீடு எப்படி இருக்கும்? ஒற்றை பிடிச்சி தூசி தும்பா அப்படி இருக்கும். அதே மாதிரி நம்ம பிரெயினும் ஆகும். ஆமா, அமிலாய்டு பிளாக்ஸ் வந்துடும்.
ஓகே, ஸோ அங்கங்க அங்கங்க அந்த ப்ரோட்டீன்ஸ்லாம் சேர்ந்து தேவையில்லாத ப்ரோட்டீன்ஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு எதுவும் நமக்கு ட்ரைனேஜ் சிஸ்டம் கிடையாது. பாடியில இருக்கு, ஒன்று ரெண்டு இருக்கு. என்னது? ஒன்று யூரினா போகும், மோஷன்ல போயிரும். இன்னொன்று நம்ம ப்ரீத் அவுட் பண்ற கார்பன் டை ஆக்சைடா போகும், அண்ட் வியர்வையில வெளியேறும். இன்னொன்று நம்ம ஸ்கின்னை தேய்ச்சி குளிக்கும் போது அங்கேயும் அந்த வேஸ்ட் செல்ஸ், டெட் செல்ஸ் எல்லாம் போகும். ஸோ இந்த வேஸ்டேஜ் பிரெயின்ல ஃபார்ம் பண்ணி தான் மறதின்ட்டு வருது, டிமென்ஷியா வருது, அல்ஷிமர்ஸ் டிமென்ஷியான்னு வருது. அது மூளை எப்படி இருக்கான், அப்படி புரோட்டீன் கிளம்ப் கிளம்பாக ஃபார்ம் ஆயிருதான். ஸோ மறதி வருது, எல்லாம் வருது. வயசான காலத்துல ஐயோ கடவுளே நீங்க இவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ப்ராப்ளமேட்டிக்காக மாறிடுவாங்க. இதுக்கு மேல நம்ம மூளையில ஃபைலிங் கேபினட் இருக்கு. எஸ், படிக்கும்போது பிள்ளைகளுக்கு கிளாசிஃபிகேஷன் வாங்க, இந்தந்த ஹெட்டிங் கீழே இந்தந்த கீ பாயிண்ட்ஸ் வரணும். கரெக்டாக அந்த ஹெட்டிங்க்கு இந்த கீ பாயிண்ட்ஸ் கொடுக்காங்களா, டிக் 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 போட்டு மார்க்கை அள்ளி கொடு. அப்படிதான் எக்ஸாமினர்ஸ் திருத்துவாங்க. அவங்களுக்கும் கைட்லைன்ஸ் இருக்கு, மார்க் கொடுக்கறதுக்கு எக்ஸாமினர்ஸ்க்கு கைட்லைன்ஸ் இருக்கு, அதை அவங்க ஃபாலோ பண்ணி தான் மார்க் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ இந்த மென்டல் ஃபைலிங் கேபினட்டை எஃபெக்டிவா ஒர்க் பண்ண வைக்குது எது? தைமோக்வினான். ஸோ நம்ம அறிவு கூட கூட கிளாசிஃபிகேஷன் கரெக்டாக இருக்கணும். மென்டல் ஃபைலிங் கேபினட்ஸ் ஓவர்லோட் ஆகக்கூடாது, குழப்பி போடக்கூடாது. சாரி வைக்க இடத்துல சட்டையை வைப்பேன், சட்டையை வைக்க இடத்துல என் ஹஸ்பண்டுடைய பேண்ட்டை வைப்பேன், இப்படி குழப்புவாங்க பார்த்தீங்களா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. மென்டல் ஃபைலிங் கேபினட் கிளீனாக இருக்கணும். அப்பதான் எஃபெக்டிவா எக்ஸாமினேஷன்ல பர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்படி நம்ம பேசி கன்வின்ஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ பிரெயினை கிளியரா, காமா, ஷார்ப்பரா வைக்கிது எது? Thymoquinone. Okay, stress induced diseases தான் உலகத்துல நம்பர் ஒன். நிறைய பேர் சொல்லுவாங்க என்கிட்ட, மேடம் இவ்வளோ சின்ன பிள்ளைகளுக்கும் ஸ்ட்ரெஸ் வருமா? பதினஞ்சு வயசு பிள்ளைக்கெல்லாம் என்ன மேடம் ஸ்ட்ரெஸ்? எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஓகே தான், ஆனா அவளுக்கு எப்படி ஸ்ட்ரெஸ் வருது? அம்மா பிறந்த நாள்ல இருந்து ஸ்ட்ரெஸ் தான். என்வாயன்மெண்ட் சேஞ்ச் பெரிய ஸ்ட்ரெஸ். இங்க இருந்து அமெரிக்காவுக்கு பிள்ளைய படிக்க அனுப்புறீங்களா, வேலை பார்க்க அனுப்புறீங்களா, கல்யாணம் கட்டி அனுப்புறீங்களா? அந்த பிள்ளைக்கு பெரிய ஸ்ட்ரெஸ்.
இதெல்லாம் புரிந்து கொள்ளணும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் டாலரன்ஸ் கெப்பாசிட்டியை கூட்டுது. ஓகே, சரி. அதுக்கப்புறம் ஸ்கின் ஸ்மூத் பண்ணுது. ஓகே, இன்னும் நிறையா இருக்கு. மாய்ஸ்சரைசிங் பண்ணுது. அதுல நிறையா இருக்கு. இன்னும் நிறையா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. என்னது? கருஞ்சீரகம். இந்த தைமோக்வினான் எதுல இருக்கு? கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை சாப்பிடுங்கன்னா நீங்க எல்லாரும் என்னைய சித்தா டாக்டர்னு கிண்டல் அடிச்சு கேலி பண்ணி முடிச்சிருவீங்க. ஓகே, பட் தைமோக்வினான் அப்படின்னா காதை தீட்டி கேட்பீங்க. எஸ், சித்தர்களுக்கு அது தைமோக்வினான் சொல்ல தெரியல. ஆனா கருஞ்சீரகத்தை சொல்லு, இதை செய்யும், அது செய்யும், இது செய்யும். எஸ், நம்ம இந்தியன் இண்டிஜினஸ் மெடிசன்ஸ் எல்லாமே இப்படிப்பட்ட வண்டர்ஃபுல் மருந்துகள். நான் இதை ரியலைஸ் பண்ணியிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்கேன். மற்றவங்களுக்கு சொல்லி அவங்க எத்தனையோ பலன்கள் காண்றாங்க.